உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
வணக்கம் நண்பர்களே, minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று ஏப்ரல் 23ஆம் தேதி அமைச்சர் Senthil Balaji குறித்து உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கும் மிக கடுமையான அந்த கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. அதாவது கடந்த 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி அவருக்கு அளிக்கப்பட்ட ஜாமீன் அதை ரத்து செய்ய வேண்டும் என்று வித்யாகுமார் என்பவர் சார்பில் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் ஏப்ரல் 23ஆம் தேதி நேற்று நடந்த அந்த இறுதிக்கட்ட விசாரணையில் நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்களா அல்லது ஜாமீனில் வெளியே இருக்கிறீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து ஏப்ரல் 28ஆம் தேதி, அதாவது உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று உச்சநீதிமன்றம் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதுதான் நேற்றிலிருந்து நமது ஆளுங்கட்சியாகட்டும், ஆளுங்கட்சியுடைய மூத்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் வட்டாரங்கள் என பல்வேறு வட்டாரங்களிலும் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதுதான் ஒரு முக்கியமான விவாதமாக இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி இதே போன்று சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அளித்தது. அதாவது ஆளுநர் RN Ravi Tamil Nadu சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற மசோதாக்களை எந்த விதமான காரணமும் இல்லாமல் அவற்றை நிலுவையில் வைத்திருப்பது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த அந்த வழக்கில் அன்றைக்கு உச்சநீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பை கொடுத்தது. ஆளுநர் செய்வது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் அவர் பெண்டிங்கில் வைத்த அந்த 10 சட்ட மசோதாக்களையும் தனக்கு இருக்கிற சிறப்பு அதிகாரத்தின்படி சட்டமாக்கியும் ஒப்புதல் அளித்தது. இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வரும்போது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இருந்தார். அந்த தீர்ப்பு தகவல் அவருக்கு அளிக்கப்பட்டதும் மகிழ்ச்சியோடு அனைத்து மாநிலங்களுக்குமான உரிமை இந்த வழக்கில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்ற பெருமையோடு அதை சட்டமன்றத்தில் அறிவித்தார். கிட்டத்தட்ட 2 வாரங்கள் கழித்து ஏப்ரல் 23ஆம் தேதி இதே போல சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்திலிருந்து இப்படி ஒரு தீர்ப்பு, ஒரு உத்தரவு வந்திருப்பது முதலமைச்சர் ஸ்டாலினை அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நேற்று இந்த உத்தரவு வந்ததிலிருந்து இப்போது வரை சம்பந்தப்பட்ட அமைச்சர் Senthil Balaji இதுவரைக்கும் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இன்னும் சொல்ல போனால் சில நாட்களுக்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டுக்கு ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதாவது Senthil Balaji அமைச்சராக நீடிப்பது குறித்து உச்சநீதிமன்றம் கடுமையான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறதே, தமிழ்நாடு அரசு இதிலே என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்ற கேள்விக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதால் அது தொடர்பாக பதில் சொல்வது பொருத்தமாக இருக்காது என்று ஒரு பதிலை சொல்லியிருந்தார். அவர் பதில் சொன்ன சில நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. இதனால் நேற்றும் இன்றும், அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி, இன்று ஏப்ரல் 24ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மூத்த அமைச்சர்களாக இருக்கட்டும், ஜூனியர் அமைச்சர்களாக இருக்கட்டும், திமுக சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், திமுகவுடைய கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அதே போல எதிர்க்கட்சியான அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இப்படி அவரவர் என்ன விஷயம் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அனைத்து நிலைகளிலும் அதிகாரிகளாக இருக்கட்டும், வெளியே வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் விவாதிக்கக்கூடிய விஷயம் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் என்ன முடிவெடுப்பார்? உச்சநீதிமன்றம் இவ்வளவு கடுமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறதே, நீங்கள் அமைச்சராக இருக்க விரும்புறீங்கன்னா உங்களுடைய பெயிலை நாங்கள் ரத்து செய்ய வேண்டி வரும் என்று எச்சரிக்கை விட்டிருக்கிறதே, இதற்கு முதலமைச்சர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதுதான் அந்த விவாதம். நாம் இது பற்றி முதலமைச்சர் என்ன ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார், அவருடைய வட்டாரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று விசாரித்தோம். அது கொஞ்சம் விரிவாகவே இது பற்றி திமுக வட்டாரத்தில் நம்மிடம் பேசினார்கள். செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கில் அவ்வப்போது நீதிமன்றங்கள் மூலம் இது போன்ற நெருக்கடிகள் ஏற்படும் போதெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட அமைச்சரான செந்தில் பாலாஜியையே அழைத்து பேசுவார். என்ன பாலாஜி, வழக்கு எப்படி இருக்குது, என்ன நிலைமையில் இருக்குது, இப்படி சொல்லியிருக்காங்களே, என்ன நடக்கும் என்று கேட்பார். அப்போது Senthil Balaji ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரிடம் என்ன பதில் சொல்வார் என்றால், ஒரு பிரச்சனையும் வராதுங்க, எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, நீதிபதிகள் இப்படி ஏதாவது கருத்து சொல்வார்கள், ஆனால் உத்தரவில் நமக்கு பாதகமாக எதுவும் வராது, சட்டப்படி எல்லாம் சரியாக இருக்கிறது என்றுதான் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் மத்தியில் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்க இதைத்தான் சொல்றாங்க என்று முதலமைச்சருக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் தான் Senthil Balaji ஒவ்வொரு முறை இது போன்ற நெருக்கடி வரும்போதும் முதலமைச்சர் தன்னை அழைத்து கேட்கும் போதும் இப்படித்தான் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை முதலமைச்சருக்கு எடுத்துச் சொல்வார். அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜிகிட்ட எப்படி இது போல டிஸ்கஸ் பண்றாரோ அதே போல திமுகவின் மூத்த வழக்கறிஞர்களை அவர்களையும் அழைத்து முதலமைச்சர் கேட்பார். இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் யார் யாரை அழைத்து ஆலோசனை நடத்துவாரோ அவர்களிடமெல்லாம் செந்தில் பாலாஜியும் ஆலோசனை நடத்துவார். இந்த நிலையில் அவர்களும் Senthil Balaji எந்த டோன்ல சொல்வாரோ அதே டோன்ல முதலமைச்சரிடம் ரொம்ப நம்பிக்கையா இருக்கு, இந்த வழக்கில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இறுதி முடிவு நமக்கு சாதகமாக தான் வரும், அதனால பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்று Senthil Balaji என்ன டோன்ல சொல்றாங்களோ அதே டோன்ல தான் இந்த ஆலோசகர்களும், அதாவது முதலமைச்சர் யார் யாரிடம் ஆலோசனை கேட்பாரோ அந்த ஆலோசகர்களும் இதே போன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் தான் முதலமைச்சரிடம் உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணை போக்கு பற்றி ஒவ்வொரு முறையும் சொல்லி வந்திருக்கிறார்கள். இதை குறிப்பிட்டு சொல்லும் சில மூத்த அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்தது. அப்போது செந்தில் பாலாஜியை மிகப்பெரிய தியாகி என்ற அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வர்ணித்தார். அப்படிப்பட்ட நிலையில் உடனடியாக 2 நாட்களில் அவருக்கு அமைச்சர் பதவி அளிக்கப்பட்டது. அவர் என்னென்ன இலாக்காக்களை வகித்தாரோ அதே இலாக்காக்கள் மீண்டும் அளிக்கப்பட்டன. அப்போதே எங்கள் மத்தியில், அதாவது சீனியர் அமைச்சர்கள் மத்தியிலே ஒரு விவாதம் இருந்தது. என்னன்னா, இப்படி அவங்க ஜாமீன் கொடுத்த 2வது நாளே அமைச்சராக்கணுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் இது பற்றி முதலமைச்சரிடம் எடுத்து சொன்னால் ஏதோ அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதில் இவர்களுக்கு இஷ்டமில்லை என்ற ஒரு எண்ணம் வந்துவிடுமோ என்ற அந்த நிலையில் நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு தொனியில் முதலமைச்சரிடம் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் அந்த உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்த அந்த உத்தரவில் என்ன இருக்கிறது என்றால், இவர் அந்த ஜாமீன் அளிக்கும் போது அவர் அமைச்சராக இல்லை. அதனால் அவர் சாட்சிகள் மீது செல்வாக்கு செலுத்தி அவர்களை கலைக்கும் வகையிலே செயல்பட Senthil Balaji யால் முடியாது. அந்த அதிகாரத்தில் அவர் இல்லை. அந்த அடிப்படையில் தான் Senthil Balaji க்கு ஜாமீன் அளிக்கப்பட்டது. ஆனால் ஜாமீன் அளித்த 2 நாட்களில் அவர் மீண்டும் அமைச்சராகிவிட்டால் அப்போ உச்சநீதிமன்றம் என்ன நினைக்கும் என்ற கேள்வி அப்போதே சட்ட வட்டாரங்களில் சட்டம் அறிந்தவர்களிடம் எழுந்தது. ஆனால் முதலமைச்சரை அறிந்தவர்கள், முதலமைச்சர் இது பற்றி யார் யாரிடம் ஆலோசனை கேட்டார்களோ அவர்களெல்லாம் இதை முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லவே இல்லை. அதாவது உச்சநீதிமன்றம் எந்த அடிப்படையில் ஜாமீன் கொடுத்தாங்கன்னா, இவர் அமைச்சராக இல்லை, அதனால இவரை வெளியே விடலாம், அதனால் அவர் எந்த சாட்சியையும் எதுவும் எந்த செல்வாக்கும் செலுத்த மாட்டார் என்ற அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளிக்கும் முடிவுக்கு வந்தது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் Senthil Balaji க்கு அவர்கள் ஏன் ஜாமீன் அளித்தார்கள் என்றால், அந்த வழக்கு விசாரணை ஆரம்பித்து அது முடிவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அது ஒன்று. இன்னொன்று, Senthil Balaji இந்த சூழ்நிலையில், அப்போதைய சூழ்நிலையில் அமைச்சராக இல்லை, அதனால் அவர் வெளியே சென்று சாட்சிகளை எந்த விதத்திலும் கலைக்கப் போவதில்லை என்ற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்தது. ஆனால் 2 நாட்களில் அவர் மீண்டும் அமைச்சர் பதவி அவருக்கு அளிக்கப்பட்டதும் உச்சநீதிமன்றம் என்ன நினைத்ததோ அதற்கு மாறாக அவர் அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டது இருந்தது. அதனால்தான் உடனடியாக அடுத்த சில வாரங்களில் இடியும் இந்த வித்யாகுமார் என்பவரும் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று இவருடைய பெயிலை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டார்கள். இந்த சட்ட ரீதியான சந்தேகங்களை அப்போதே முதலமைச்சரிடம் எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சரிடம் பாதி உண்மைகள் தான் எடுத்துச் செல்லப்பட்டன. மீதி உண்மைகள், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஜாமீன் அளித்த போது நீதிபதிகள் இருந்த மனநிலை என்ன, அவர்களுடைய டோன் என்ன என்பது பற்றிய விஷயங்கள் முதலமைச்சருக்கு எடுத்து செல்லப்படவில்லை. அதனால்தான் உடனடியாக அவரும் Senthil Balaji யை அமைச்சரவையில் இணைத்து கொண்டார். அதன் பிறகு போடப்பட்ட இந்த வழக்கு தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதே போல ஒவ்வொரு முறை அந்த இவருடைய பெயிலை ரத்து செய்ய கோரிய அந்த வழக்கின் விசாரணை ஒவ்வொரு முறை வந்தபோதும் முதலமைச்சர் இது போல ஆலோசனை கேட்பார். அதே போல மார்ச் 24ஆம் தேதி ஏன் Senthil Balaji அபிடவிட் தாக்கல் செய்யவில்லை என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக அவரை எச்சரித்தது. அதற்கு பிறகு ஏப்ரல் முதல் வாரத்தில் Senthil Balaji அவருடைய அபிடவிட்டை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது கூட முதலமைச்சரிடம் Senthil Balaji என்ன சொன்னாரோ அதைத்தான் அந்த அபிடவிட்டிலும் அவர் சொல்லியிருந்தார். அதாவது Supreme Court வழங்கிய ஜாமீன் உத்தரவில் நான் அமைச்சர் பதவி ஏற்பதற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை, நான் அமைச்சராக நியமிக்கப்பட்டது உச்சநீதிமன்றம் எனக்கு கொடுத்த ஜாமீன் நிபந்தனைகளுக்கு எதிரானது இல்லை, அதற்கு முரணானது இல்லை. எனவே நான் அமைச்சராக பதவி வகிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை, சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் ஏப்ரல் முதல் வாரத்தில் Senthil Balaji உச்சநீதிமன்றத்தில் அளித்த அந்த அபிடவிட்டிலே இருந்த வாசகங்கள். இதைத்தான் அவர் அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி முதலமைச்சரிடம் தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறார். ஆனால் ஏப்ரல் 23ஆம் தேதி நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற முயற்சித்த போது உங்களுடைய இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தீர்கள். அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் வழக்கு விசாரணை நடந்த போது நீங்கள் எந்த விதமான அமைச்சராக, அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக கூட நீங்கள் இல்லை, அமைச்சர் பதவியில் இல்லை. அந்த அடிப்படையில் நான் அமைச்சராக இல்லை, எனவே என்னால் சாட்சிகளிடம் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, அந்த அடிப்படையில் ஜாமீன் வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் சொன்னீர்கள். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. உங்களுடைய அந்த PMLA வழக்கினுடைய மெரிட் அடிப்படையில் இந்த ஜாமீன் வழங்கப்படவில்லை. உங்களுடைய அதாவது அந்த வழக்கு முடியும் வரை நீண்ட ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த முடிவை எடுத்து உங்களுக்கு ஜாமீன் வழங்கினோம். ஆனால் இரண்டாவது நாளே நீங்கள் அமைச்சராகிவிட்டீர்கள். அப்படி என்றால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? சுப்ரீம் கோர்ட்டை பற்றி நீங்கள் என்ன வெளிப்படுத்துறீங்க? உங்கள் செய்கை மூலம் என்ன வெளிப்படுத்துறீங்க என்று நேற்று கேட்டிருக்கிறார். ஆக அன்றைக்கு மூத்த அமைச்சர்கள் என்னென்ன சந்தேகப்பட்டார்களோ அதை இன்று உச்சநீதிமன்ற நீதிபதி எடுத்துச் சொல்லியிருக்கிறார் என்று மூத்த அமைச்சர்கள் வட்டாரத்தில் இன்று கூட சட்டமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அதிமுக உறுப்பினர்கள் சில திமுக சட்டமன்ற உறுப்பினர்களிடம், என்னங்க Senthil Balaji திமுகவில் நீடிப்பாரா என்று ஒரு கேள்வியை கேட்டு இவர்களை அதிர வைத்திருக்கிறார்கள். என்னங்க இப்படி சொல்றீங்க என்று இவர்கள் கேட்க, இல்ல கடந்த மார்ச் 25ஆம் தேதி எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சென்று பார்த்தார்கள் அல்லவா? அப்போது எடப்பாடி பழனிசாமி Senthil Balaji மீது இன்னும் கூடுதல் நடவடிக்கை வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு அமித்ஷா அதெல்லாம் முடிச்சாச்சே என்று ஒரு விதமான அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாத வகையிலே ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அப்பவே எங்களுக்கு தோணுச்சு, ஒருவேளை Senthil Balaji பாஜகவுடன் அனுசரணையாக இருக்கிறாரோ என்ற ஒரு தோற்றமும் அப்போது அந்த காட்சிகள் மூலம் எங்களுக்கு ஏற்பட்டது. ஒருவேளை அமைச்சர் பதவியை இழந்துவிட்டு Senthil Balaji திமுகவில் நீடிப்பார் நீங்க நினைக்கிறீங்களா என்று அதிமுக உறுப்பினர்களும் தங்களுக்கு அறிமுகமான திமுக உறுப்பினர்களிடம், ஏன் சில திமுக அமைச்சர்களிடமே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இதுவும் இன்றைக்கு சட்டமன்ற வளாகத்திலே பேசப்பட்ட ஒரு விவாதமாக இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் சட்ட வல்லுநர்களிடமும் மூத்த கட்சி நிர்வாகிகளிடமும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். என்ன செய்யலாம்? உச்சநீதிமன்றம் வருகிற திங்கட்கிழமை நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்களா அல்லது உங்களது பெயில் ரத்து செய்யப்பட வேண்டுமா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்லலாம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கிளைமாக்ஸ் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு இரண்டு விதமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
Senthil Balaji யிடம் ராஜினாமா கடிதம் கேட்டு பெறலாம். கேட்டு பெற்று அதை ஆளுநருக்கு அனுப்பி Senthil Balaji தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அந்த ராஜினாமாவை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு விட்டார். முதலமைச்சருடைய அந்த பரிந்துரையை ஏற்று அமைச்சரவையில் இருந்து Senthil Balaji யை விடுவிப்பது என்று ஆளுநருக்கு முதலமைச்சர் பரிந்துரை செய்யலாம். இன்னொன்று, Senthil Balaji யிடம் ராஜினாமா கடிதம் வாங்காமல் உச்சநீதிமன்ற உத்தரவின் அந்த கடுமையை ஒரு மதிப்பது போன்ற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துகிற வகையில் Senthil Balaji யினுடைய அமைச்சர் பதவியை முதலமைச்சரே அவரை டிஸ்மிஸ் செய்யலாம். அவருடைய அமைச்சர் பதவியை முதலமைச்சர் பறிக்கலாம். அவர் Senthil Balaji அமைச்சரவையில் இருந்து டிராப் செய்யப்படுகிறார் என்ற ஒரு கடிதத்தை ஆளுநருக்கு முதலமைச்சர் அளிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இதில் எந்த முடிவை முதலமைச்சர் எடுக்கப் போகிறார் என்பதுதான் முக்கியமான ஆலோசனையாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் இன்று மாலை ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அதாவது சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பு வகிக்கக்கூடிய காவல்துறையின் மானிய கோரிக்கை செவ்வாய் புதன் ஆகிய 2 நாட்கள் நடைபெற இருந்த நிலையில் அது முன்கூட்டியே, அதாவது திங்கள் செவ்வாய் என்று அந்த போலீஸ் மானிய கோரிக்கையின் தேதி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை காலை முதலமைச்சர் ஸ்டாலின் போலீஸ் மானிய கோரிக்கையை தாக்கல் செய்து சட்டமன்றத்தில் பேசுவார். அதன் மீது விவாதம் நடக்கும். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை உறுப்பினர்களின் விமர்சனங்களுக்கு பதிலளித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மானிய கோரிக்கை அந்த விவாதத்துக்கு பதிலளித்து பேசுவார். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் திங்கட்கிழமை காவல்துறை மானிய கோரிக்கையை தாக்கல் செய்த நிலையில் அதை அடுத்து Senthil Balaji பற்றிய அந்த முடிவு என்ன என்கிற அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்கிறார்கள் திமுக வட்டாரங்களிலும் அதிகாரிகள் வட்டாரங்களிலும். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.